Hi friends, அழகான மாலை கட்டலாங்க. அதுக்கு வந்து ஊசியில் வந்து இது போல் நூலை கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரோஜா பூ பெரிய பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பெரிய இதழ்களை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சின்னதும் தேவைப்படும். நம்ம வந்து பொறுமையாக இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு செம்பருத்தி இலையை வந்து நான் வச்சு கட்ட போகிறேன். செம்பருத்தி இலையில் வந்து சின்ன இலை இருக்கும் இல்லையா, அது போல் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது இலையை எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த சைஸ்லேயே தான் நான் எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய இலை வேணாம், ஒரு நார்மல் சைஸு. இப்போ வந்து பாருங்கள், அந்த ரோஜா இதழை இது போல் வைக்கணும். ஃபஸ்ட்டு பெரிய பூ வச்சுக்கலாம், அதுக்குள்ளே அதை விட சின்ன லேயர். இப்போ வந்து உள்ளே இருக்க பூ வந்து சின்னதாக இருக்கும் இல்லையா, அப்போ அது வீணாகிடும். அப்போ வந்து அதை சென்டரில் வைங்க. வச்சுட்டு இது போல் ஃபோல்ட் பண்ணுங்கள். இது போல் மடித்து ஊசியில் இது போல் குத்துங்க. இப்படி தான் நைஸாக எடுங்க, ஏன்னா வந்து இது பிச்சுக்கிட்டு போகும். ஆனால் செம்பருத்தி இலை இருக்கிறதுனால இது வந்து அறுந்து போக வாய்ப்பு கம்மி. இப்போ வந்து இது போலயே எல்லாத்தையும் கோர்க்கலாம். இப்போ வந்து அப்படியே வந்து அஞ்சு இது அப்படியே அஞ்சு லேயரை நம்ம வைக்கலாம். அஞ்சு பக்கம் பார்த்தாப்புல பாருங்கள். இப்போ ரெண்டாவது அந்த சைடு வைக்கணும், கொஞ்சம் தள்ளி. இது போல் ஒன்று மேலே ஒன்று அடுக்காமல் அப்படியே சுற்றி இது போல் வந்து வைக்கணுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக மேக் ஆகும். நீங்கள் வந்து கோவிலுக்கு மாலை எடுத்துகிட்டு போனாலும், வீட்டில் சாமிக்கு போடணும், அம்மனுக்கெலாம் வந்து பூவுலேயே வந்து அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து இதை போல் ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து வெளியில் கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும், கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்குங்க. இது வந்து பாருங்கள், அப்படியே வந்து கட்டிட்டு பொறுமையாக இழுத்து விடணும். இதை பாருங்கள், இப்போ வந்து நாலாவது சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா, செம்ம கலர் காம்பினேஷன் கூடங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா பொறுமையாக அதை இழுத்து விட்டுருங்க. அப்படியே பொறுமையாக இழுத்து விடுங்க. இது போல் எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு கோர்த்துக்கங்க. இதை வந்து ரோஜா பூவில் தான் செய்யணும்னு இல்லைங்க, உங்கள் கலர் காம்பினேஷனுக்கு ஒயிட் கலர் பூ வச்சு கூட செய்யலாம். ஆனால் வந்து இதில் செய்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து மிச்ச பூ வந்து காம்பு வந்து நிறைய பூ காம்பு வச்சு நம்ம குத்த முடியாது இல்லையா, அதனால தான் வந்து ரோஸில் செஞ்சு காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்கு இல்லையா. எங்கேயா கல்யாணத்துக்கெலாம் போகிறோன்னா நம்ம தலையில் கூட வச்சுட்டு போகலாம். இதை வந்து வீட்டில் வந்து இதை ஃபெஸ்டிவல் வந்தால் டெக்கரேஷனுக்கு இதில் கூட நிலப்படிக்கலாம் கூட நம்ம இதை கட்டி போடலாம். இங்கே ரவுண்டாக வைக்கிறப்போ உள்ளே ஒரு லேயர் மாதிரி இருக்கு இல்லையா, சூப்பராக இருக்குல்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செம்பருத்தி இலை இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்கும் இலை, அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட வேறு எந்த இலை இருந்தாலும் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.